இந்த மாதிரி தற்குறிகள்லாம் உள்ள விடாதீங்கடா விடாதீங்கன்னு பல தடவை சொல்லிட்டேன். ஆனா அப்படி சொல்லி கேட்காம வாட்டர் மலலையும் இந்த அகோரியும் உள்ள விட்டுறீங்க. இதுல என்ன லாஜிக் இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை. இதுல யாரு ரியல் டேலண்ட்னு தெரியல. முக்கால்வாசி இன்ஸ்டாவில் கேவலமா நெகட்டிவ் டேக் எடுத்தவங்க தான் இந்த வாட்டி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள விட்டுருக்கீங்க. அண்ட் உள்ள போன பிறகு நான் தான்டா சிவாஜி, நான் தான்டா அடுத்த விக்ரம்னு சொல்லிட்டு நான் எஸ்டிஆர் மாதிரி பண்றேன், எஸ்கே மாதிரி பண்றேன்னு கிரிஞ்சு பண்ணி திரியிறான் இந்த டாக்டர் திவாகர். தயவு செய்து ரெண்டு வாரத்துல வெளில அனுப்புங்க. எல்லாம் இங்க உள்ள எல்லாருக்கும் பைத்தியம் பிடிச்சிற மாதிரி தான் இருக்கு. பாக்குற யாருக்குமே சுத்தமா பிடிக்கல. ஆக்சுவலா இது என்ன ஷோ? இது வந்து பிக் பாஸ் ஷோவா இல்ல மென்டல் ஹாஸ்பிட்டலா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆக்சுவலா இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஷோ மேல வந்து நம்ம குற்றம் சொல்ல முடியாது, தமிழக அரசு மேல தான். என்னடா இப்போ ஓடி தமிழக அரசு மேல குற்றம் சொல்றேன்னா, ஆமா, இந்த மாதிரி மனநல பாதிக்கப்பட்டவங்கள ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து அவங்கள வந்து காப்பகத்துல அடைக்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ஷோல அடைக்க கூடாதுங்கிறதா நான் நினைச்சிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு வெளில அனுப்புங்க. முடியல முடியல தலைவரே, முடியல. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்கிறத பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. பிக் பாஸ் ஆரம்பிச்சாச்சு, பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் புரியும்னா ஒரு இளவும்.